வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு முறை பயணமாக ரஷ்யா மற்றும் ஆஸ்திரியா நாடுகளுக்கு வரும் திங்கட்கிழமை புறப்பட்டு செல்கிறார் புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதித்துறையின் சேவையை விரைவுபடுத்த உதவிடும் என்று மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார் இந்தியர் ஒருவர் அடுத்த ஆண்டில் விண்வெளிக்கு செல்வதை உலகம் கண்கூடாக பார்க்கும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் இன்று மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்பரி பிரான்சின் ஆல்பனோ வெளியிட்ட இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் முறை பயணமாக வரும் எட்டாம் தேதி ரஷ்யா செல்கிறார் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினின் அழைப்பை ஏற்று பிரதமர் இந்த பயணத்தை மேற்கொள்வதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் பிரதமர் விவாதிக்க உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த பயணத்தை முடித்துக்கொண்டு திரு நரேந்திர மோடி வரும் ஒன்பதாம் தேதி ஆஸ்திரியா செல்கிறார் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஆஸ்திரியா செல்வது இதுவே முதல் முறையாகும் மாஸ்கோ மற்றும் வியன்னாவில் இந்திய வம்சாவளியினருடனும் பிரதமர் கலந்துரையாட உள்ளார் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கும் நாடுகளை உலக நாடுகள் அடையாளம் கண்டு அவற்றை தனிமைப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார் கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்புக்கான உச்சிமாநாட்டில் பிரதமரின் உரையை வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வாசித்தார் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் நியாயப்படுத்த முடியாது என்றும் பிரதமர் கூறியுள்ளார் தீவிரவாதிகளுக்கு புகலிடம் அளிக்கும் நாடுகளுக்கு எதிராக உலக நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு எதிராக உறுதியான பதிலடி கொடுக்க வேண்டியது அவசியம் என்றும் தீவிரவாதத்துக்கு நிதியுதவி அளிப்பதை முறியடிக்க வேண்டும் என்றும் பிரதமர் அதில் வலியுறுத்தியுள்ளார் பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார் இளைஞர்களிடையே பிரிவினைவாதம் பரவுவதை தடுக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் இரண்டு நாள் பயணமாக நாளை மறுநாள் கேரளா செல்கிறார் திருவனந்தபுரத்தில் உள்ள இந்திய விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பக் கழகத்தின் பன்னிரண்டாவது பட்டமளிப்பு விழாவில் வரும் சனிக்கிழமை அவர் பங்கேற்று உரையாற்றுகிறார் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் பதக்கங்களையும் வழங்குகிறார் வரும் ஞாயிற்றுக்கிழமை திரு ஜெகதீப் தங்கர் கொல்லம் செல்கிறார் புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதித்துறையின் சேவையை விரைவுபடுத்த உதவிடும் என்று மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் மத்திய புலனாய்வு அமைப்பு சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிபிஐ அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் பதக்கங்களை வழங்கி அவர் பேசினார் கடந்த ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் மக்களின் வாழ்க்கை முறையை எளிதாக்குவதுடன் விரைந்து நீதி வழங்குவதற்கு வழிவகை செய்யும் என்று அவர் கூறினார் சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கும் முன்னேற்றத்திற்கும் புதிய குற்றவியல் சட்டங்கள் ஆக்கப்பூர்வமான வகையில் உதவும் என்றும் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறினார் இந்தியர் ஒருவர் அடுத்த ஆண்டில் விண்வெளிக்கு செல்வதை உலகம் கண்கூடாக பார்க்கும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் தில்லியில் இன்று இந்தியாவின் விண்வெளி மற்றும் கடல்சார் துறை முன்னேற்றம் என்னும் நிகழ்ச்சியில் அவர் பேசினார் விண்வெளிக்கு மனிதர்களை முதல் முறையாக அனுப்பும் திட்டத்திற்காக நான்கு இந்திய விண்வெளி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார் இதேபோல் இந்தியாவின் ஆழ்கடல் திட்டத்திற்கும் மூன்று இந்தியர்கள் அடுத்த ஆண்டில் அனுப்பப்படுவார்கள் என்றும் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார் நடப்பு கல்வியாண்டில் இருந்து மூன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்த உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிக் கழகத்தில் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த புத்தகங்களுக்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார் ஒன்பது பாடங்களுக்கான புத்தகங்கள் ஏற்கனவே தயாராகியுள்ள நிலையில் எஞ்சியுள்ள பாடப்புத்தகங்கள் விரைவில் தயாராகும் என்றும் அவர் தெரிவித்தார் குறைந்த கட்டணத்தில் உயரிய தரம் வாய்ந்த புத்தகங்களைக் கொண்டு கல்வி பெய்வதை எளிதாக்கும் நோக்கத்துடன் புதிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக திரு தர்மேந்திர பிரதான் கூறினார் ஜார்க்கண்ட் மாநில புதிய முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் இன்று பதவியேற்றுக் கொண்டார் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் நிர்வாகத் தலைவரான திரு ஹேமந்த் சோரனுக்கு ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார் பண மோசடி குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்த திரு ஹேமந்த் சோரனுக்கு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் அண்மையில் ஜாமீன் வழங்கியதையடுத்து மூன்றாவது முறையாக முதலமைச்சராக அவர் பதவியேற்றுக் கொண்டுள்ளார் புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள் முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள் டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது மேட்டுப்பாளையம் முதல் கோவை ரயில் நிலையம் வரை இரட்டை இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவை வலியுறுத்தியுள்ளார் இன்று புதுதில்லியில் ரயில்வே அமைச்சரை நேரில் சந்தித்த திரு எல் முருகன் இது தொடர்பான கோரிக்கை மனுவினையும் சமர்ப்பித்தார் பசுமை ஹைட்ரோஜன் இயக்கத்திற்கான நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை வெளியிட்டுள்ள இந்த நெறிமுறைகளில் பரிசோதனை கட்டமைப்பு மற்றும் நிதி ஆதாரங்களை வழங்குவதற்கான வழிமுறைகள் இடம்பெற்றுள்ளன நடப்பு நிதியாண்டில் இதனை செயல்படுத்துவதற்காக இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது ஆப்கானிஸ்தானின் வடக்கு மாகாணமான சமங்கனில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்தனர் பால்க் மாகாணத்துடன் நெடுஞ்சாலையையும் மாவட்ட சாலையையும் இணைக்கக்கூடிய பகுதியில் வேகமாக வந்த வாகனம் திடீரென சாலையோரம் கவிழ்ந்ததில் சம்பவ இடத்திலேயே அவர்கள் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர் நாட்டின் மேற்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் அடுத்த நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது குஜராத்தின் தெற்கு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது இதேபோல் இமாச்சலப் பிரதேசம் உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பீகார் மாநிலங்களிலும் ஜம்முவிலும் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது விளையாட்டுச் செய்திகள் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாப்ரி பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட்டி இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு ஆறு நான்கு என்ற கணக்கில் கசகஸ்தானின் அலெக்சாண்டர் பப்ளிக் செப்சென் கோ இணையை வென்றது உலக டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியினர் பங்கேற்றுள்ள வெற்றி பேரணி தற்போது மும்பையில் நடைபெற்று வருகிறது மரைன் டிரைவிலிருந்து வான்கடை மைதானம் வரை இந்திய அணியினர் திறந்தவெளி பேருந்தில் செல்கின்றனர் இந்திய வீரர்களை பார்ப்பதற்காக தேசிய கொடியுடன் வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கானோர் குவிந்துள்ளனர் இதைத் தொடர்ந்து வான்கடை மைதானத்தில் இந்திய அணியினருக்கு கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பாராட்டு விழா நடைபெறவுள்ளது உலக கேடட் செஸ் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது ஜார்ஜியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் மகளிர் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் பிரதிதி பர்டோலோயும் வெள்ளிப் பதக்கம் வென்றார் எட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் சாத்விக் ஸ்வெயின் வெண்கல பதக்கம் வென்றார் ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் த்ரு நேகி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இந்தோனேஷியாவின் யோகியா கட்டாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பத்தொன்பது இருபத்தி இரண்டு இருபது என்ற கணக்கில் தென்கொரியாவின் ஜங்கி சூவை வென்றார் இதர ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டங்களில் பிரணவ் ராம் இருபத்தி ஒன்று பத்து இருபத்தி ஒன்று எட்டு என்ற செட்கணக்கில் இந்தோனேஷியாவின் ரிஸ்க்வி தி குவாயோவை வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார் மகளிர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்றில் டான்வி ஷர்மாவும் இருபத்தி ஒன்று பதினொன்று இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட்கணக்கில் சீனாவின் டெங் டீயை வென்றார் பாங்காங்கில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு முறை பயணமாக ரஷ்யா மற்றும் ஆஸ்திரிய நாடுகளுக்கு வரும் திங்கட்கிழமை புறப்பட்டு செல்கிறார் புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதித்துறையின் சேவையை விரைவுபடுத்த உதவிடும் என்று மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார் இந்தியர் ஒருவர் அடுத்த ஆண்டில் விண்வெளிக்கு செல்வதை உலகம் கண்கூடாக பார்க்கும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் ஜார்கண்ட் மாநில முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் இன்று மீண்டும் பதவியேற்றுக் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்பரி பிரான்சின் ஆல்பனோ வெளியிட்ட இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது